ஜனாதிபதி தலைமையில் யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளுக்கு முரணான எதிரான பல விடயங்கள் கதைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் வேதனையான விடயம். யாழ் மாவட்டத்தில் யாழ்ப்பாண தமிழ் மக்களினுடைய வாக்குகளை பெற்று வந்த ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த மிக மோசமான செயலை புரிந்திருக்கிறார்கள். அதிலும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார், காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நட்டஈடு வழங்கப்பட வேண்டும் என்றும், தையிட்டியிலே தனியார் காணிகளை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோத விகாரையை அகற்றுவதற்கு பதிலாக மக்களுக்கு மாற்றுக் காணிகளை வழங்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். இவர்களினுடைய இந்த செயற்பாடு தொடர்பாக நாங்கள் இனி மிக தீவிரமாக இருக்க வேண்டும். அல்லது இவர்கள் அரசினுடைய இரகசிய முகவர்களாக செயற்பட்டு மிஞ்சி இருக்கின்ற எஞ்சி இருக்கின்ற தமிழ் தேசியத்தையும் தமிழினத்தினுடைய நலன்களையும் அளிக்கப் போகிறார்கள்.
மேதகு ஜனாதிபதி அவர்களே, இந்த தையிட்டி விகாரையை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் எப்போதுமே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது நாங்கள் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமான அரசியலை விட்டு இது மத ஒற்றுமைக்காக முடிந்த ஒரு கோயிலை இடிப்பது என்று கேட்பது முட்டாள்தனமானது. நாங்கள் பௌத்த மதமோ இந்து மதமோ எல்லா மதமும் சம்மதம் என்று சொல்றதுதான் இந்து மதம். ஆகவே கட்டிய அந்த விகாரையை அப்படியே வைத்துவிட்டு அவர்களுடைய நட்ட வீட்டை கொடுத்து அதுக்கு அங்காலே இருக்கிற கோயில் காணி, அதாவது விகாரை காணியை பொதுமக்களுக்கு கொடுக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். அதோடு இந்த தையிட்டி அரசியல் முடிந்து இவர்களுடைய பாராளுமன்ற கதிரையும் பதிலாக பதிலாக்கப்படும்.
අපි ඒ ගැන කතා කරලා අවධානය යොමු කරගමුනේ. නෑ මේක ටිකක් අර වර්ධනය වෙලා තියෙන ප්‍රශ්නයක් නේ.
கௌரவ பார்லமெண்ட்.
අපි අවසන් කරගමු නේද?
இவர்களுக்கு நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்ற விடயம் என்னவென்றால், காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய அவலங்களோ வலிகளோ கோரிக்கைகளோ வேணவாக்களோ உங்களுக்கு தெரியாவிட்டால் நீங்கள் அமைதியாக இருங்கள். காணாமலாக்கப்பட்டவர்களினுடைய உறவுகளோ சொந்தங்களோ நட்டஈட்டை கேட்கவில்லை, சலுகைகளை எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் எதிர்பார்ப்பது தங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது, உண்மை கண்டுபிடிக்கப்பட வேண்டும். தங்களுடைய உறவுகள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா, உயிரோடு இருந்தால் அவர்கள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். உயிரோடு இல்லாவிட்டால் அவர்களுக்கு என்ன நடந்தது, அவர்களை காணாமலாக்கியது யார், கொலை செய்தது யார் என்பது கண்டுபிடிக்கப்பட்டு குற்றமளித்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதுதான் அந்த உறவுகளினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. தையிட்டியிலே தமிழ் மக்களுக்கு சொந்தமான சட்டவிரோதமாக தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணிகளை ஆக்கிரமித்துத்தான் சட்டவிரோதமாக அங்கே விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்கள் மாற்றுக் காணிகளை கேட்கவில்லை. அந்த உறவுகளோடு நாங்கள் தொடர்பில் தான் இருக்கிறோம். காணிகளினுடைய உரிமையாளர்கள் கேட்பது தமக்கு சொந்தமான காணியிலிருந்து விகாரை அகற்றப்பட்டு தமது காணி தமக்கே வழங்கப்பட வேண்டும். காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டுபிடிப்பதற்கு ஒரு சர்வதேச விசாரணை நடாத்தப்பட வேண்டும். இவைதான் பாதிக்கப்பட்ட மக்களதும் எங்களதும் கோரிக்கைகளாக இருக்கிறது. ஆகவே எங்களுடைய கோரிக்கைகள் தெரியாவிட்டால் நீங்கள் அமைதியாக இருங்கள். அதை விடுத்து இனத்தை காட்டிக் கொடுக்கின்ற கூட்டிக் கொடுக்கின்ற செயற்பாடுகளை தயவு செய்து முன்னெடுக்காதீர்கள். இப்படியானவர்களுக்கு வாக்களித்த நமது மக்கள் கூனி குறுக வேண்டும், வெட்கி தலைகுனிய வேண்டும். மக்கள் இழைக்கின்ற பிழையான முடிவுகள் இனத்தினுடைய தலைவிதியை படுமோசமாக பாதித்துக் கொண்டிருக்கிறது. இனி என்றாலும் இப்படியான வரலாற்று தவறுகளை புரிந்துவிடக் கூடாது என்று நமது மக்களை நாங்கள் வினயமாக வேண்டி நிற்கின்றோம். இப்படியாக தமிழினத்தினுடைய நலன்களுக்கு எதிராக செயற்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது செயற்பாடுகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும், அல்லது இவர்களுக்கு எதிரான செயற்பாடுகளை நாங்கள் தீவிரமாக முன்னெடுக்க வேண்டும், அல்லது இவர்கள் அரசினுடைய இரகசிய முகவர்களாக செயற்பட்டு எஞ்சியிருக்கின்ற எமது தமிழ் தேசியத்தையும் தமிழினத்தினுடைய இருப்பையும் இல்லாமல் செய்து விடுவார்கள்.
அனுர அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு செல்லுகின்ற போது மூன்று வானூர்திகளை பயன்படுத்தினாரா? அது தொடர்பான காணொளி வெளியாக இருந்த நிலையில் அந்த காணொளியின் உண்மை என்ன? தற்பொழுது விமானப்படை மற்றும் இராணுவ தரப்பு சொல்லுகின்ற விளக்கம் என்ன? சொன்னபடி செய்யவில்லையா அனுரகுமார திசநாயக்க அவர்கள்? என்ன நடக்கின்றது? இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். அனுரகுமார திசநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு அண்மையில் விஜயம் மேற்கொண்டிருந்தார். இவ்வாறு விஜயம் மேற்கொண்ட அனுரகுமார திசநாயக்க அவர்கள் யாழ் மாவட்ட செயலகத்தில் அவரது தலைமையில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒன்றினை நடாத்தியிருந்தார். அந்த கூட்டத்தில் தையிட்டி மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலையில் இருக்கின்ற வளப்பற்றாக்குறை, அது தவிர ஏனைய பல விடயங்கள் தொடர்பாக பேசப்பட்டிருந்தது. அது தவிர அவர் வல்வெட்டித்துறைக்கு சென்றிருந்தார். யாழ்ப்பாணத்தில் ஏனைய பகுதிகளில் இடம்பெறுகின்ற மக்கள் சந்திப்பிலும் அவர் கலந்து கொண்டிருந்தார். இவ்வாறு அனுர யாழ்ப்பாணத்தில் நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருந்த போது அவருடன் அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, சந்திரசேகர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே கலந்து கொண்டிருந்தார்கள். அது தொடர்பான காணொலிகள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருந்தது. அனுர மக்கள் சந்திப்புகளை மேற்கொண்டதும் மக்கள் மத்தியில் பழைய அரசியல்வாதிகள் தொடர்பாகவும் ஊழல் தொடர்பாகவும் வழக்கம் போல பேசியதும் பெருமளவில் பேசப்பட்டுக் கொண்டிருந்தது. இந்த நிலையில்தான் ஒரு காணொலி ஒன்று பரவி கொண்டிருந்தது. அதாவது மூன்று வானூர்திகள் வானிலே பறந்து கொண்டிருக்கின்றது. அந்த காணொலியை பகிர்ந்து அனுர அவர்கள் ஏற்கனவே இருந்த ஆட்சியாளர்களை விமர்சித்த அந்த ஆடியோவை இணைத்து இவ்வாறு அந்த வீடியோ காட்சி பரவியிருந்தது. அதிலே மூன்று வானூர்தி பறக்கின்ற போது அனுரகுமார திசநாயக்க அவர்கள் ஏற்கனவே இருந்த ஆட்சியாளர்களை இவ்வாறு வானூர்திகளை பயன்படுத்துகின்றார்கள், மக்களின் வரிப்பணத்தை நாசமாக்கின்றார்கள் என்பது வகையிலே அவர் பேசியிருந்தார். அதைத்தான் தற்பொழுது அந்த வானூர்திக்கு அந்த ஆடியோவை பயன்படுத்தி ஒரு வீடியோ ஆக்கி இருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் அவர் அந்த மூன்று வானூர்திகளையும் பயன்படுத்தி தான் விஜயம் மேற்கொண்டிருந்தார், மக்கள் சந்திப்புகளை மேற்கொண்டிருந்தார் என்று அந்த தகவல் பரிமாறப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் அனுர அவர்கள் சொல்வதொன்று செய்வது ஒன்று என்று பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையைத்தான் இது தொடர்பாக விமானப்படை மற்றும் இராணுவ தரப்பு விளக்கம் அளித்திருக்கிறது. விமானப்படை அளித்த விளக்கத்தின் அடிப்படையிலே இவ்வாறு பயன்படுத்தப்படவில்லை. இந்த அதை தவிர இவ்வாறு அந்த காணொலியில் வருகின்ற மூன்று வானூர்தியும் இலங்கையில் எடுக்கப்பட்டதா வெளிநாட்டில் எடுக்கப்பட்டதா என்கின்ற சந்தேகமே இருக்கின்றது. விமானப்படை தரப்பின் சார்பாக கூறப்பட்ட செய்திகள் என்று வெளிவந்திருந்தது. அதே போல இராணுவ தரப்பிலும் செய்திகள் வந்து உண்மைக்கு புறம்பானது. அதனை தாண்டி அனுரகுமார திசநாயக்கவின் யாழ் வருகையின் போது அங்கே இடம்பெற்ற மக்கள் சந்திப்புகளின் போது அவர் உத்தியோகபூர்வ வாகனத்தை, ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ வாகனத்தை தான் அவர் பயன்படுத்தி இருந்தார் என்று கூறப்படுகின்றது. இவ்வாறான நிலையைத்தான் அந்த சர்ச்சைக்கெல்லாம் தற்பொழுது முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது.
அதை தவிர அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வழக்கம் போல், அதாவது எதிர்கட்சியாக இருக்கின்ற போது எவ்வாறு விமர்சனம் செய்தாரோ பேசினாரோ அதே போலதான் தற்பொழுதும் பேசிக் கொண்டிருக்கின்றார். மக்கள் மத்தியில் பழைய ஆட்சியாளர்களை பேசுவதும் அதை தவிர மக்களுடன் எளிமையாக பழகுவதும் ஒரு நூதனமான ஒரு அணுகுமுறையாகவே அதை பார்க்கின்றார். அதாவது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் எளிமையாக பழகுகின்ற போது, மக்களோடு மக்களாக பிளாஸ்டிக் கதிரையிலே இருக்கின்ற போது, மக்களோடு கைகுலுக்கின்ற போது மக்களும் ஜனாதிபதி இவ்வளவு எளிமையாக இருக்கின்றார்கள் என்று சந்தோஷம் அடைகின்றார்கள். ஆனால் உண்மையிலே அப்படியே கூட்டம் முடிந்து வெளியே வந்தீர்கள் என்று சொன்னால் தேங்காய் தட்டுப்பாடு, அரிசி தட்டுப்பாடு போன்றவை இருக்கின்றன. அதை தவிர அனைத்துமே விலையேறிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அதை பற்றியெல்லாம் மக்கள் கவலை கொள்ளவில்லை. மக்கள் ஒரு ஆளுமையான ஜனாதிபதி அல்லது நல்ல ஜனாதிபதி என்பதை எப்படி பார்க்கின்றார்கள் சொன்னால், எங்களுடன் வந்து கதைத்து, எங்களுடன் சிரித்து, எங்களுடன் கைகுலுக்கி சென்றால் அவர் நல்ல ஜனாதிபதி, ஆளுமையான ஜனாதிபதி. அதனை விடுத்து அவர்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக வந்து பாதுகாப்பாக சென்று இந்த இந்த அணுகுமுறையெல்லாம் தெரியாமல் அவர்கள் அவர்கள் பாதையில் நாட்டின் முன்னேற்றத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால் அவர்கள் இங்கு அநியாயம் செய்கின்ற ஜனாதிபதிகள், அவர்கள் இங்கு அட்டூழியம் செய்கின்ற ஜனாதிபதிகள், அவர்கள் ஜனாதிபதிகள் சரியில்லை என்று சொல்லுகிற நிலைதான் இப்போ இருக்கிறது. அதை மக்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எளிமையாக மக்களுடன் ஜனாதிபதி நடந்து கொள்வது என்பது தவறில்லை, ஆனால் அதை ஒரு தகுதியாக மாற்றக்கூடாது. எனவே ஜனாதிபதிக்கோ அல்லது அமைச்சர்களுக்கோ தகுதி என்னவென்று சொன்னால், இந்த நாட்டின் முன்னேற்றம், இந்த நாட்டில் இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ஒவ்வொரு விடயங்களையும் எப்படி அணுகின்றார்கள், பொருளாதாரத்தை எப்படி மேம்படுத்துகின்றார்கள், இந்த இனப்பிரச்சனைகள் தொடர்பான விடயங்களை எப்படி நகர்த்துகின்றார்கள், சட்டம் இந்த நாட்டிலே எப்படி இருக்கின்றது என்பது தொடர்பாகத்தான் பார்க்க வேண்டுமே தவிர இதை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தால் இந்த நாட்டில் எதுவுமே மிஞ்சாது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.